வணக்கம். புதுக்கோட்டை அருகே மாநில துப்பாக்கி சுடும் போட்டி நடந்தது. சிறப்பு அழைப்பாளராக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அழைக்கப்பட்டிருந்தார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கம் அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். எல்லாரும் சாதாரணமாக போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே சந்தோஷமாக பரிசு பெற்று போயிட்டு இருந்தாங்க. துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்ற அமைச்சர் டிஆர்பி ராஜாவின் மகன் சூரிய ராஜா பாலு அண்ணாமலை கையால் பதக்கம் வாங்க மேடைக்கு வந்தார். அப்போது அண்ணாமலை பதக்கத்தை சூரியராஜ பாலு கழுத்தில் அணிவிக்க முயன்றார். அப்போது அண்ணாமலையின் கையை தடுத்தார் சூரியபாலு. கையில் வேண்டுமானால் கொடுங்கள், வாங்கிக் கொள்கிறேன், என் கழுத்தில் பதக்கத்தை நீங்கள் அணிவிக்க கூடாது அப்படின்னு பதக்கத்தை கையில் வாங்கி கொண்டார். அண்ணாமலையும் பதக்கத்தை கையில் கொடுத்துவிட்டு பக்கத்தில் நிற்க வைத்து ஃபோட்டோ எடுத்துக்கொண்டார். முதல்ல மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் நாகர்கோவில் திமுக நிர்வாகியின் மனைவி மறுத்த சம்பவம் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஏன் இவங்கெல்லாம் அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க? மற்ற எல்லாரும் வாங்கிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் என்ன ஆகுது? தொண்டர்கள் புரிந்து கொண்டால் சரி. ஜெய்ஹிந்த்.